மற்ற யாராலும் முடியாது. முப்பத்தி ரெண்டு அழகு படைத்தவன்.
உன்னை பார்த்த பீத்த பைய மாதிரி இருந்துட்டு நீ அர்ஜுன.
யாரு? அவங்கள்ட்ட கேட்கலாமா யாருன்னு? நீயா நானா?
அவங்க சொல்லுவாங்க அர்ஜுனை வந்தான்னு கூட உனக்கு சப்போர்ட்டு கூட பேசுவாங்க.
என்னன்னு? சரி,
இதெல்லாம் உன் தாய்நாடு, நான் ஏற்றுக்க முடியாதுப்பா.
தெரியுதுல்ல? சரி சரி, உன்னோடது.
வனம் என்னோடது, எத்தனை பேர் சொன்னாலும் நான் ஏற்றுக்க மாட்டேன்.
சரி
ஏனென்றால் அர்ஜுனன் என்றால் நான் சொன்ன அடையாளம் இருக்கும். அடையாளம் இருக்கா இல்லையா என்று பார்க்க வேண்டும். அதன் பிறகுதான் நீ அர்ஜுனன் என்று நான் ஏற்றுக்கொள்வேன். பார்த்து வருகிறேன்.
ஆ பாரு.
பார்த்தா இருக்கிற இடம் தெரியுமா? என்னது பூரா பிஞ்சிலே பழுத்து சொசையா போகுது. பழுக்கலையா? எத்தனை பக்கம்
ஏ நாய் நூற்று கணக்கானே.
பழுப்புக்கு சந்தாம பல்லுல கடைசி வேணும் தெரியல. இன்னும் காட்டு பாதி பல்லு சந்தா போச்சு. எல்லாம் ஆச்சி ஆச்சி பாதி உருவாகிடுச்சுப்பா. ஐயோ அர்ஜுனே,
ஏய் அர்ஜுனா, ஏய் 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 அர்ஜுனா, நீ என்னன்னு சொன்ன?
அதத்தாப்பா சொன்னேன். வேகமா சொல்றதுனால உனக்கு மாத்தி கேட்க.
அர்ஜுனா, நீ யார் என்று அறியாமல் தவறான வார்த்தைகளை பேசிவிட்டேன். என்னை மன்னிக்க வேண்டும் ஐயனே.
முனிவரே, என்னையும் மன்னிக்க வேண்டும்.
ஐயனே, ஏனன் எதற்காக?
உங்கள் பெரியவர் என்று கூட பார்க்காமல் உங்களை உன்னிடம் சண்டை செய்து விட்டேன்.
நான் பெரிய நான் பெரியவன் உனக்கு தெரியுமா?
சரி சின்னவனா,
இல்ல கொம்பெல்லாம் வச்சிருக்கோம் பெரியவன் நினைச்சிட்டான்.
தவறு கணக்கு போட வேண்டாம்.
என்னது
அர்ஜுனா, இருந்தாலும் கூட நீங்க அண்ணன் தம்பி ஒருவரும் ஒருவர் விட்டு ஒருவர் பிரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய நீங்கள் இன்று தன்னந்தனியாக என்னுடைய வனத்து வழி மார்க்கமாக அரகரா சிவசிவா என்று வர காரணம்?
இருக்கட்டும், நான் யாருன்னு சொல்லிட்டேன், நீங்க யாருன்னு எனக்கு தெரியலையேண்ணா.
ஆ, அதை நீ முதல்ல கேட்டிருக்கணும்.
நான் சொல்லிட்டல, நீங்க சொல்லணுமல்ல ஐயா.
நீ கேட்டா தானே சொல்லுவேன்.
இதை கேட்டல,
நான் பெரியவனு தெரியுமில்ல, நீ கேட்கணும்.
எனக்கு தெரிஞ்சா முதவே நான்.
அர்ஜுனா, நான் யார் என்று உனக்கு தெரியாது. ஏனென்றால் அந்த துரியோதனால் தந்தைமார்களால் நான் வஞ்சிக்கப்பட்டு இந்த வனத்திலே வந்து பன்னிரண்டு வருடமாக அக்கினியை வளர்த்து அக்கினியில் மூழ்கி வாழ்ந்து வருகிறேன். நீ சின்னஞ்சிறுவனாக இருக்கும் பொழுதே நான் வந்துவிட்டேன். நான் உனது முப்பாட்டன். எனது பெயர் காலபைரவன். காலபைரவன், காலபைரவன். எனது பெயர் காலபைரவன்.
ஐயா, உங்களை யார் என்று தெரியாமல் உங்களுடன் எதிர்த்து சண்டை செய்து விட்டேன். என்னை மன்னிக்க வேண்டும் ஐயனே.
அர்ஜுனா, பதினாறு செல்வங்களையும் பற்றி எந்த ஒரு குறையும் இல்லாமல் நூறாண்டு காலமாக வாழ்ந்திருப்பாய்.
அப்படி அகட்டும்.
ஆகட்டும். இருந்தாலும் கூட அண்ணன் தம்பி ஐவரும் ஒருவரை விட்டு ஒருவர் பிரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டிய நீங்கள் தன்னந்தனியாக என்னுடைய வனத்து வழி மார்க்கமாக வர காரணம்?
உண்மைதான்.
எதற்காக என்றால் அந்த துரியோதரனும் ஒரு நாகபாச கணையை வளர்த்து வருகின்றான். அந்த நாகபாச கணையிற்கு எதிர்கணி இந்த ஈரேழு பதினாலு லோகத்தில் எங்கும் இல்லை. வடதேச பளிங்கிப்பாறை சென்று அந்த பளிங்கிப்பாறையிலே தொண்ணூத்தொடி கம்பம் ஊண்டி அந்த தொண்ணூத்தொடி கம்பத்திலே ஏழு செப்பூசி, ஏழு செவ்வரளி, ஏழு எலுமிச்சங்கனி வைத்து இடதுகால் பெருவிரல் ஊண்டி வலதுகால் மண்டியிட்டு அந்த ஈசனை நோக்கி அருதவம், சிவ அருபூஜை, சிவபூஜை, குரு பூஜை என்று சொல்லப்பட்ட முப்பூசைகள் செய்து வந்தால் அந்த நீசனாகப்பட்டவரோ மனம் இறங்கி வந்து தன்னுடைய இடது கை கையில் இருக்கக்கூடிய மும்முகப்பு மூஸ் பாசிபத கணையை தந்து விடுவார். அதற்காக நானோ வடதேசம் இந்திரலோகம் நீலவன பளிங்கிப்பாறைக்கு சென்று கொண்டிருக்கின்றேன் ஐயா.
அர்ஜுனா, அந்த துரியோதனால் வஞ்சிக்கப்பட்டு நாடு நகரங்களை இழந்து அண்ணவனை வெல்வதற்காக நீலவன பளிங்கு பெற சென்று ஈசன் இடதுகரத்திலே உள்ள மும்முகப்பு என்று சொல்லப்பட்ட பாசுபதையினை பெறுவதற்காக உனது அண்ணர் மீது கோபித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறாய்.
உண்மைதான்.
ஆனால் உன்னால் பாசுபதம் வெல்ல முடியாது.
அன்
ஏனென்றால் பாசுபதம் என்பது மிக்க மனசாந்தமுடன் பெறக்கூடியது. நீ உனது அண்ணன் மீது கோபித்துக் கொண்டு சென்று கொண்டிருக்கிறாய். சென்ற காரியம் வீடாகிவிடும், பாசுபதம் பெற முடியாது.
அது மட்டுமா, அந்த துரியோதனனோ எங்களை என்னென்னலாம் செய்தான் என்றால் கூறுகின்றேன், கேளுங்கள் ஐயா.
என்ன செய்தான்?
நாடிலந்தோ நகரிலந்தோம் சுவாமி, நாலு வகை சேனலந்தோ.
நாடிலந்தோ நகரிலந்தோ சாமி, நாலு வகை சேரிழந்தோ
நாடிலந்தோ நகரிலந்தோம் சுவாமி, நாலு வகை சேனலந்தோ.
சாமி. நாடிலந்தோ நகரிலந்தோ சாமி, நாலு வகை சேரிழந்தோ
ஐவருக்கும் தேவியான சுவாமி திரௌபதியை தானிலந்தோ.
சாமி. ஐவருக்கு மனைவியாக துரோபதி அறுவதையை நான் இழந்தோ
வீடு விட்டு காடு வந்தோம் சுவாமி, வேந்தந்துரி யோதிரனா.
சாமி. வீடு விட்டு காடு வந்தோம் சாமி, நாங்கள் வாசம் வந்தோம்.
வீடு விட்டு காடு வந்தோம் சுவாமி, வேந்தந்துரி யோதிரனா.
நாங்கள் வீடு விட்டு நாடு வந்தோம் சாமி, வேண்டாம் யோதிரானா.
ஐயா, அது மட்டுமா செய்தான் அந்த துரியோதரன்? இன்னும் சொல்கின்றேன் கேளுங்கள்.
ஆகட்டுமே.
ஆ நடக்கும் நல்ல வழிதனிலே சுவாமி நச்சுமுல்லை நாட்டி வைத்தான்.
சாமி நடக்கின்ற வழிதலிலே பாவி நச்சமுல்லை நட்டு வைத்தார்.
போகும் நல்ல வழிதனிலே சுவாமி பொய்க்குழியை நட்டு வைத்தான்.
சாமி போகல பாவி பொய்க்குழிகள் வெட்டி வைத்தா
குளிக்கின்ற தளத்திலே சாமி கொடியனஞ்சை கலந்து வைத்தான்.
சாமி குடிக்கின்ற தண்ணியில பாவி கொடியழகை கலந்தா.
ஐயா, இப்படியெல்லாம் செய்தான் அந்த பாவி துரியோதரன்.
ஆகட்டுமே.
அதற்காக நானோ வடதேசம் நீலவன பளிங்கிப்பாறை சென்று கொண்டிருக்கின்றேன் ஐயா.
அர்ஜுனா, நீ சென்றால் சென்ற காரியம் வீணாகிவிடும். ஏனென்றால் மீண்டும் உனது அண்ணன் இருக்கக்கூடிய இடத்தை நாடு செல்ல வேண்டும், அண்ணனை பார்க்க வேண்டும், அன்னவரை பார்த்து வணங்கிவிட்டு அன்னவர் இடத்திலே நல்லாசி பெற வேண்டும்.
ஏன்?
இருந்தாலும் கூட நல்லாசி பெற்று நீ சென்றாலும் நீலவன பழங்கிப்பாறையிலே தொண்ணூத்தோரு கம்பத்தை நிறுத்த வேண்டும்.
உண்மை.
உன்னிடத்தில் ஏது கம்பம்?
கம்பம் கிடையாது ஐயா.
இல்லை. இதோ என்னிடத்தில் இருக்கக்கூடிய முப்பது அடி கம்பத்தை தருகிறேன், பெற்றுச் செல்வாய். அடுத்த வனமாகப்பட்டது காளிகா தேவி வனம். காளிகா தேவி வனத்திலே சென்று காளிகா தேவியிடம் முப்பது அடி கம்பத்தை பெற வேண்டும். அதன் பிறகு உனது மைத்தனார் கண்ண பரமாத்மா இருக்கிறார் அல்லவா, அன்னவரிடம் சென்று அன்னவரை வணங்கிவிட்டு அன்னவர் கரத்திலே உள்ள முப்பத்தி ஓரு அடி வெள்ளி கம்பத்தை பெற வேண்டும். அதன் பிறகுதான் நீலவன பளிங்கு பாறை செல்ல வேண்டும். ஆகட்டும், இருந்தாலும் கூட இப்பொழுது என்னுடைய கரத்திலே உள்ள முப்பது அடி கம்பத்தை தருகிறேன், உனக்கு பெற்றுச் செல்வாய்.
அப்படியாக
ஆகட்டும், பெற்று செல்வாய்.
அர்ஜுனா, கம்பத்தை பெற்றால் மட்டும் போதாது, மூன்று கம்பம் தன்னந்தனியாக சொன்னேன் அல்லவா?
உண்மை.
இதை எப்படி நிறுத்த வேண்டும் என்று தெரியுமா?
எப்படி?
காளிகாதேவி கம்பத்தை கீழ் நிறுத்த வேண்டும், கண்ண பரமாத்மா கம்பத்தை மேல் நிறுத்த வேண்டும், என்னுடைய கம்பத்தை நடுவில் தான் நிறுத்த வேண்டும்.
சரி, அப்படி
ஏன் நடுவில் நிறுத்தன?
ஏன் எதை எதை எங்கெங்க நிப்பாட்டினமோ அதை அதை அங்கங்கே நிப்பாட்டினா தான் நிற்கும்.
சரி சரி.
ஆ
அர்ஜுனா, நிறுத்தினால் மட்டும் போதாது, மூன்று கம்பமும் ஒன்றோடு ஒன்றாக இணைய வேண்டும் என்றால் உனக்கு ஒரு மிஞ்ச மந்திரம் சொல்லித் தருகிறேன், நன்றாக உற்று கவனிக்க வேண்டும்.
என்ன மந்திரம் ஐயா? கூறுங்கள்.
ஆகட்டும். ஓம் நமகே நமச்சிவாய். அர்ஜுனா, நான் சொல்லக்கூடிய மந்திரத்தை நன்றாக கவனித்தாயா?
கற்றுக்கொண்டேன்.
உண்மையாகவா?
உண்மையாக.
எங்கே நான் சொன்ன மந்திரத்தை ஒருமுறை உச்சரித்தால் பாரு, மறந்துவிட்டால் மூன்று கம்பத்தில் ஒரு கம்பம் பொருதா போய்விடும்.
ஐயா, நீங்கள் தெரிவித்த மந்திரம் என் மனதுக்குள் இருக்கின்றது.
ஓம் நமச்சிவாய நமகே.
ஆகட்டும்,
இருந்தால் கூட வெளியே சொல்லாத.
அப்படியே.
இவங்கெல்லாம் தெரிஞ்சா இவங்களும் கொண்டு நிறுத்தணும்னு பார்ப்பாங்க.
உண்மைதான்.
மனசில் மட்டும் வச்சுக்க.
வெற்றி உமக்கு. வெற்றியோடு சென்று ஈசனை பார்த்து ஈசன் இடதுகரத்தில் உள்ள மும்முகப்பு என்று சொல்லப்பட்ட பாசுபதனை பெற்று வந்து உன் எதிரியான துரியோதரனை நிச்சயமாக வெல்வாய்.
பார்த்து
வெற்றி உமக்கே. சென்று வா.
இதோ காலபைரவனிடத்தில் முப்பது அடி கம்பத்தை பெற்றுவிட்டேன். அடுத்த வனமாகப்பட்டது காளிகா தேவி வனம் செல்ல வேண்டும். புறப்படுகின்றேன். முப்பது அடி கம்பம் தன்னை தோளில் மீது சுமந்து கொண்டேன்.
முப்பது அடி கம்பா தன்னை தோளில சுமந்து கொண்டு
முப்பது அடி கம்பம் தன்னை தோளில் மீது சுமந்து கொண்டு
முப்பதாடி கம்பாலை தோளில சுமந்து கொண்டு
வானமாய் வானம் கடந்து வருகிறேனே வாழ்வீதை.
வளமாய் வானங்கானந்து வருகிறானே காண்டி வாழா.
முப்பது அடி கம்பந்தன்னை நான் தான் தோளில் மீது சுமந்து கொண்டு
முப்பதடி கம்பந்தல்லை இப்ப தோளிலேய சுமந்து கொண்டு
பணமாய் வா நாம் கடந்து நான் தான் வருகிறனே வாழ்விஜய.
வளமாய் வா லங்கலந்து இப்ப வருகிறானே எல்மிஜய.
பணமாய் வா நாம் கடந்து நான் தான் வருகிறனே வாழ்விஜய.
வளமாய் வா லங்கலந்து இப்ப வருகிறேனே எல்மிஜயன்.
முப்பது அடி கம்பந்தன்னை தோள் மீது சுமந்து கொண்டு
நானு முப்பது அடி கம்பந்தல்லை தோளிலே சுமந்து கொண்டு
வானமாய் வானம் கடந்து வருகிறேனே வாழ்விஜயன்.
வளமாய் வளங்கலந்து வருகிறேனே எல்மிஜயன்.
இதோ காலபைரவ வனத்தை விட்டு வந்து விட்டேன். வந்து பார்க்கின்ற போது காளிகா தேவி வனம் என்று எழுதப்பட்டிருக்கின்றது. இதோ காளிகா தேவியிடம் சென்று நல்லாசி பெற்று செல்ல வேண்டும்.
ம் தாய் காளி
காளி தேவி வனந்தானீலே காண்டி வானும் வழி நடந்து.
காளி தேவி வனந்தானீரே தாண்டி வாழும் தானானே.
காளி தேவி வனந்தானீலே காண்டி வானும் வழி நடந்து.
காளி தேவி வளர்ந்தானே தாண்டி வாழும் தானானே.
வானமாய் வானம் கடந்து வருகிறேன் வாழ்வி ஜெய.
வாழாமாய் வாழங்காலந்து வருகிறானே எல்மிஜய.
காளி தேவி வனந்தனிலே காண்டி வாழும் வழி நடந்து.
காளி தேவி வளர்ந்தலில தாண்டி வாழும் தானந்த.
ஓட்ட நல்ல பெருநடாயா ஓடிவாரேன் அர்ஜுனானும்.
ஒட்ட நல்ல வெள்ளனையா ஓடி வார அர்ஜுனான.
ஓட்ட நல்ல பெருநடையா ஓடிவாரேன் அர்ஜுனானும்.
ஒட்ட நல்ல வெள்ளனையா ஓடி வார அர்ஜுனா.
இதோ காளிகா தேவியிடம் வந்துவிட்டேன். தாயே காளிகா தேவி, நான் தான் குந்தமா தேவிக்கும் பாண்டு மகாராஜனுக்கும் ஜனனமாகிய தருமர், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட ஐவரில் ஒருவர் அர்ஜுனன் வந்திருக்கின்றேன் அம்மா.
பாலகா, யார் நீ? எதற்கு அழைத்தாய்?
நானோ வடதேசம் இந்திரலோகம் பளிங்கிப்பாறை சென்று கொண்டிருக்கின்றேன். பளிங்கிப்பாறையில் தொன்னூற்று அடி கம்பம் ஊன்ற ஊன்ற வேண்டும். ஊண்டுவதற்கு கால பைரவனிடம் முப்பது அடி கம்பத்தை பெற்றுவிட்டேன். உங்களிடம் இருக்கக்கூடிய முப்பது அடி கம்பத்தை எனக்கு தானமாக தர வேண்டும் ஐயா.
அப்படியே ஆகட்டும், முப்பது அடி கம்பத்தை தருகிறேன், பெற்று செல்வாய்.
தாயே, அப்படியே அப்படியே
வக்கீல் மாமா.
அப்படி செல்லும் வழியில் ஏதாவது ஆபத்து நேர்ந்து விட்டால் உனக்கு தாயே என்று அழைத்தால் டீ கேட்கறாங்க.
தாயே, அப்படியாகட்டும் அம்மா, இதோ சென்று வருகின்றேன். இதோ தாய் காளிகா தேவியிடம் முப்பது அடி கம்பத்தை பெற்றுவிட்டேன். அறுபது அடி கம்பத்தையும் தூக்கிச் சென்று அன்னர் இருக்கக்கூடிய பர்ணகசாலை செல்ல வேண்டும். இதோ புறப்படுகின்றேன் அன்னர் இருக்கும் இடம். அறுபது அடி கம்பம் தன்னை தோளில் மீது சுமந்து கொண்டு
அறுபதடி கம்பாலை தோளில சுமந்து கொண்டு
காளி தேவி வனத்தை விட்டு காண்டி வாழும் வழி நடந்து
காளி தேவி வனத்தை காண்டிவானும் தானான
அண்ணனையும் தேடி ஏதான் அர்ஜுனானும் வழி நடந்து
அண்ணரையும் தேடி அர்ஜுனானு தானா
அறுபது அடி கம்பம் தன்னை நான் தான் தோளில் மீது சுமந்து கொண்டு
அறுபதடி கம்பந்தொல்லை இப்ப தோளிலேயே சுமந்து கொண்டு
அண்ணரையும் தன்னை தேடி நான் தான் அர்ஜுனனும் வழி நடந்து
அண்ணரையும் தேடி அல்ல நான் தான் அர்ஜுனான தான் நடந்தேன்.
அண்ணராயும் தன்னை தேடி அர்ஜுனனும் வழி நடந்து
அண்ணனையும் தான் நடந்து அர்ஜுனானு வழி நடந்தேன்.
வனமாய் வனம் கடந்து வருகிறேனே வாழ்வி செய்ய
ஓட்டல் நடைய ஓடி வாரே அர்ஜுனானே.
நல்ல நடைய ஓடி வரேன் அர்ஜுனா. சரணமண்ணா தருமரண்ணா நான் தான் தாழ்வடிந்தே அர்ஜுனனோ.
அண்ணா சரணமண்ணா தருமரண்ணா தான் தாழ்வழிந்தே உனது தம்பி.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு அண்ணா எலுமிச்சம்பூ சல்லடையா.
அண்ணா எடுத்து வைக்க கால்களுக்கு அண்ணா எலுமிச்சம்பு சொல்லிடமா.
வலது புறம் சுற்றி வந்தேன் அண்ணா வாழ்வுடனே அர்ஜுனனோ.
இடது ஊரோ சுத்தி வந்தே அண்ணா இன்பமுள் சரணமண்ணா.
சரணமண்ணா சரணமண்ணா நான் தான் தாழ்வடிந்தேன் அர்ஜுனனோ.
அண்ணா சரணமண்ணா தருமாறண்ணா அண்ணா தாழ்வழிந்தே அர்ஜுனனே.
இடது புறம் சுத்தி வந்தேன் அண்ணா இன்பமுடன் அர்ஜுனனோ.
அண்ணா இடது புறம் சுத்தி வந்து அண்ணா இன்பமுடன் தாழ்வழிந்தே.
சரணமண்ணா சரணமண்ணா தாழ்வடிந்தே அர்ஜுனானோ.
சரணமண்ணா சரணமண்ணா தாழ்வழிந்தே அர்ஜுனனே.
சரண சரணமண்ணா தாழ்வடிந்தே அர்ஜுனா.
சரண சரணமண்ணா தாழ்வழிந்தே
அண்ணா, உங்கள் பொற்பாதங்களுக்கு ஒரு தம்பி அர்ஜுனன் கோடி கோடி சரணம் அண்ணா.
தம்பி அர்ஜுனா, பல்லாண்டு காலம் வாழ்வாயாக, இருந்து வருவாய் தம்பி அர்ஜுனா.
அப்படியாக அண்ணா.
தம்பி தம்பி அர்ஜுனா, என்றும் செந்தாமரை புஷ்பம் போல் இருக்கக்கூடிய உனது முகம் இன்றைக்கு வாட்ட முகமாக காரணம் என்ன தம்பி?
அண்ணா, அண்ணா, நானோ உங்களுக்கு தேவையான காய்கனிகள் அனைத்தையும் அருகில் இருக்கின்ற வனம் சென்று பறித்து வருகின்ற போது, பர்ணகசாலை அருகில் வருகின்ற போது நீங்களும் நமது மதிப்புக்குரிய கண்ணம்பிரானும் சபைபிடி சபை கூடி பேசிக் கொண்டிருந்தீர்கள்.
தம்பி,
எப்படி என்றால் அந்த துரியோதனை வெல்ல வேண்டும் என்று நீங்களோ நமது மதிப்புக்குரிய கண்ணபிரானத்தில் கேட்டபோது கண்ணபிரானோ அந் அந்த துரியோதனனுக்கு எதிர்கணி வாங்க வேண்டும் என்றால் இந்த லோகத்திலே எங்கும் கிடைக்கவில்லை.
எப்படி?
அந்த வடதேசம் நீலவனை பளிங்குப்பாறை செல்ல வேண்டும். ஈசன் இருக்கக்கூடிய இடதுகரத்தால் இருக்கக்கூடிய மும்முகப்பு பாசிப்பதை கடையை வாங்கி வந்தால் நீங்கள் இழந்த நாட்டை மீண்டும் பெறலாம் என்று கூறினார். அதற்கு நீங்கள் நால்வரும் சென்று வருகின்றோம் என்று கூறினீர்கள்.
உண்மைதான், உண்மைதான்,
உண்மைதானே? அதற்கு அர்ஜுன் கண்ணபிரானோ தெரிவித்தான், நீங்கள் நால்வரும் செல்ல முடியாது, அர்ஜுனன் ஒரு நாள் மட்டும்தான் செல்ல முடியும் என்று கூறினார். அதற்கு நீங்களோ அர்ஜுனனா, அர்ஜுனனோ பெண்ணாசை உடையவன், பேணி மனம் கொண்டவன், உரலுக்கு சேலை அணிந்திருந்தால் ஆனா பெண்ணா என்று அவிழ்த்து பார்க்கக்கூடிய என்று இழிவாக பேசினீர்கள் அல்லவா?
உண்மைதான் தம்பி.
அதனால் உங்கள் மீது கோபம் கொண்டு நானும் அநேக தூரம் சென்றேன். அநேக தூரம் சென்று பார்க்க முன் பார்க்கின்ற பொழுது கால பைரவன் வனம் என்று எழுதப்பட்டிருந்தது. கால பைரவனிடத்தில் நானும் எதிர்த்து சண்டை செய்தேன். அன்னவரை வெற்றி பெற முடியவில்லை. அன்னவரிடம் நம் நாடு நகரம் அனைத்தையும் எடுத்துரைத்தேன். அதன் பிறகு அன்னவரோ அன்னவர் எடுத்த அன்னவர் கையில் இருக்கக்கூடிய முப்பது அடி கம்பத்தை கொடுத்தார். அதன் பிறகு அடுத்த வனமாகப்பட்டது காளிகா தேவி வனம் சென்று அங்கு முப்பது அடி கம்பத்தை பெற்று வந்தேன். இதோ அறுபது அடி கம்பம் கொண்டு வந்திருக்கின்றேன் அண்ணா. எனக்கு உங்களிடம் நல்லாசி பெற்று செல்ல வேண்டும். நல்லாசி பெற்று அனுப்புங்கள் அண்ணா.
தம்பி அர்ஜுனா, என்ன தெரிவிக்கின்றாய்?
அண்ணா.
நானும் மதிப்புக்குரிய மாயக்கண்ணனை பேசிக் கொண்டிருப்பதை